So now we have with us our all-time favorite SK அவர்கள். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட let's welcome our favorite and our dearest Sivakarthikeyan அவர்கள்.
படத்துக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட விஷுவல் அது நல்லா தெரியுது. இந்த படம் பெரிய சக்சஸ் ஆகுன்றதை நான் விரும்புறேன். Thank you so much.
Thank you, thank you so much Nalan sir. ஒரு பயங்கரமான விஷயம் சொல்லிட்டீங்க. படத்தை பார்த்துட்டு அந்த OG gang is back அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஹைப்பா இருக்குது இப்போ. Yes, so we all waiting for the film. Amidst this, now I have to introduce one person. ஒரு warm welcome கண்டிப்பா அந்த பர்சன் கொடுத்தே ஆகணும். அவங்க அந்த பாட்டு போடுற கேப்ல வந்தனால நம்ம மறந்துட்டோம். Aditi மேம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து ஒரு welcome பண்ணிடலாமே. Thank you, thank you so much. Thank you Aditi ma'am.
Hi ma'am. பரவாயில்ல, 20 செகண்ட் ஷார்ட்ஸ்ல வந்துருவாங்க. ஓகே ஏஞ்சலின்.
எஸ்.
ஸோ சூப்பரா போயிட்டு இருக்கு, ஜாலியா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அடுத்து யாரை கூப்பிட போறோம்?
அடுத்து ஒரு முக்கியமான பர்சன், என்னோட ஆல் டைம் ஃபேவரட். அதாவது அதர் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ்ல இவங்களை பார்த்திருக்கோம். முக்கியமா பாலிவுட்ல நிறைய ஃபிலிம்ஸ்ல ஷிஸ் பீன் அப்படி அவங்க ஸ்கிரீன்ல வந்தாங்க அப்படின்னா we can't take our eyes off her. அவ்வளோ அழகா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அசைவிலையும் every move of hers has something to convey to us. Brilliant performer. தமிழ்ல ஆல்ரெடி பாவக்கதைகள் அவங்க பார்த்திருக்கோம். ஸோ இப்போ திருப்பியும் ஷிஸ் பேக் அப்படின்றப்போ வாவ் இன்ட்ரெஸ்டிங், என்ன இருக்கு உங்ககிட்ட இந்த ஒரு படத்துல அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டு. ஸோ let's
பாத்தீங்களா என்ன பேசணும் கடைசியா thank you so much நான் தான் முடிச்சேன். அடுத்து யாரை கூப்பிட போறோம் ஏஞ்சலின்?
அடுத்த ஒரு முக்கியமான ஒரு பர்சன் தான். ஆக்சுவலி ஒரு படம் வருது அப்படின்னா அந்த படத்துடைய பாட்டு எப்படி இருக்கு, அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் எப்படி தெரியுமா வெயிட் பண்றாங்க, இந்த பாட்டை இவர் என்ன பண்ண போறாரு, எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இவர் கொடுக்க போறாரு, இதுக்கு எப்படி இருக்க போகுது ரீல் வீடியோ அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. So, அப்படி யோசிக்க வச்சு ஒரு பர்சன் நம்ம கூப்பிட போறோம். கரெக்டா?
கண்டிப்பா இவருடைய வீடியோக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இன்னைக்கு அவர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome Vikkal Vicky அவர்கள்.
Good evening to everybody. School மேடேன்றனால one and all present year இந்த மாதிரிலாம் பேசிட்டு தோணுது. But yeah, thank you. First of all, Nesipaya வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நடிச்ச படத்துலலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் 30 செகண்ட் வந்திருப்பேன். சரத் சார் நான் உங்க கூட நடிச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியாது. அதனால இதுதான் என்னோட லைக் அஃபிஷியலி எனக்கு ஒரு டெபு மாதிரி. So Vishnuvardhan sir, thank you so much இந்த படத்துல நான் சூஸ் பண்ணி நடிக்க வச்சதுக்கு. And Sneha and Akash bro and Xavier sir, thank you sir. நடிக்க வச்சது இல்லாம என்ன நம்பி மேடையிலலாம் ஏத்திருக்கீங்க. சரத் சார்லாம் பேசின ஆடியோ லான்ச்ல நானும் பேசணும்னு நினைச்ச பேசுன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. Thank you, thank you so much bro.
Thank you so much bro. நீங்க சரத் சார் கூட நடிச்சது ரொம்ப ஆசைன்னு சொன்னீங்க. ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப ஆசை, எப்படியாவது நெக்ஸ்ட் ஜென்மத்துல இந்த பேரலல் யூனிவர்ஸ் வந்து சொல்றாங்க இப்ப, அதே மாதிரி சரத் சார் கூட அந்த அர்ஜுனா அர்ஜுனா பாட்டுக்கு நான் நமிதா மேடம் கேரக்டர் பண்ணணும், சார் அந்த கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ சரத் சார் அடுத்த ஜென்மத்துல பேரலல் யூனிவர்ஸ்ல நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, உங்க கூட ஏய் படத்துல அர்ஜுனா அர்ஜுனா பாட்டை நமிதா கேரக்டர்ல நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நீங்க மனசு வச்சா முடியும். சிவன் சூப்பரா இருக்கும். அதிதி சங்கர் மேடம் செமையா இருக்கும். Thank you so much.
அதே மாதிரி ப்ரோ, நான் அடுத்த ஜென்மத்துல நமிதா மேம் நமிதா மேமா இருக்கணும், சரத் சார் பதிலா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அதே பாட்டுல. ஸோ எல்லாமே நடக்கும், நம்ம ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு ஜோக்கு ஒரு ஜோக் போட்டாச்சு, நம்ம வேலை அவ்வளவுதான்.
இல்ல ஓகே, சேர்ந்து பிரிச்சு காமெடி பண்ணிப்போம். ஸோ பிரதர், ஆக்சுவலாக நீங்க நிறைய மியூசிக் டைரக்டர் பாடல்லாம் நீங்க வந்து அது எப்படி மேக் பண்ணிருப்பாங்க நீங்க வீடியோல போட்டிருப்பீங்க.
ஆமா.
ஸோ இங்கேயும் யுவன் சார் இருக்காங்க. ஸோ சாரும் நிறைய பாட்டுலாம் போட்டிருக்காங்க.
Hello sir.
ஸோ
இல்ல, நான் நடிக்கிற படத்துல இருக்கிற பாட்டே நானே கிண்டல் பண்ணா நல்லா இருக்காதுன்றதுக்காக பண்ணியிருக்கேன்.
இல்ல வேற படங்கள் பாட்டா கூட இருக்கலாம்.
யுவன் சார் வந்து கோட்டு படத்துல இருந்து ஒரு பாடல் நாங்க கிண்டல் பண்ணியிருக்கோம். பாத்திருக்கீங்களான்னு தெரியல, பார்க்கல, பாருங்க சார், அப்புறமா டைம் கிடைக்கும் போது பாருங்க, நல்லா இருக்கும்னு நம்புறேன். Yes bro. And இந்த படம் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். விஷ்ணு சார் பத்தி நான் ஒரு சின்னதா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு என்னன்னா, ஒரு புது ஆக்டரா நான் செட்டு போகும்போது எல்லாருமே சீனியர்ஸா இருந்தாங்க. அதுவும் விஷ்ணு சார் வந்து ஒரு பில்லாலாம் ஹிட் கொடுத்த டேரக்டர் படத்துல நான் போய் ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு பேசுவாங்கன்னு தெரியாது. அண்ட் உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப்ல இருந்து சினிமாக்கு வரும்போது இப்ப நம்ம பெரிய ஆளா இல்லையா, இங்க நம்மளை மதிப்பாங்களா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். சரி சார் எப்படி ஹேண்டில் பண்ணும்போது அதிக பிரசங்கத்தனமா எதையுமே பண்ணிடக்கூடாதுன்னு வாயை மூடிட்டு இருந்தேன். பட் எனக்குமே அவ்வளோ ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, எனக்கு ஒரு ஷார்ட் நல்லா ஞாபகம் இருக்கு, நடிச்சிட்டு இருக்கோம் சார், டைரக்ட் பண்ணும், நீ வெறுமை இவ்வளோண்டு பண்றான்னு சொல்லி விட்டுருந்தா நான் பண்ணியிருப்பேன். பட் அப்படி இல்லாம விக்ரம் இந்த ஷார்ட்ல நீங்க இப்படிதான் பண்ணணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, இதுக்கப்புறம் எடிட்ல நான் இதை இப்படிதான் யூஸ் பண்ண போறேன், கதையில இருந்து நடக்குதுன்னு எனக்கு கிட்டத்தட்ட அது ஒரு 30 செகண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு சார் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்திருந்தாரு. So thank you sir for making me feel so comfortable. And yeah, once again thanks for the opportunity guys. Thank you, thank you, thank you so much sir.
Thank you so much bro. Thanks thank you.
Thank you, thank you.
விக்கி சொல்லியிருந்தாரு, விஷ்ணு சார் வந்து அவ்வளவு டீட்டெயிலாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆடியோ லான்ச் மாதிரி சார் ட்ரீட் பண்ணல, தங்கச்சி கல்யாணம் நடத்துற மாதிரி இங்கேயும் அங்கேயும் சார் அவ்வளோ போயிட்டு அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சார். யார் லவ் you sir. ஏன்னா என் காதுலேயே வந்து அவ்வளோ விஷயம் அவ்வளோ டெடிகேஷனா நீங்க வந்து பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா அதுக்கு நேசிப்பாயா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும் சார். அடுத்து என்ன பண்ணலாம் ஜெய ஏஞ்சலின்?
எஸ், அடுத்து வந்து இப்போ ஒரு முக்கியமான வீடியோ ஸ்கிரீனிங் இருக்கு. அதாவது இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கிற ஒரு சாங் சோலோ வயலின். எங்க இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் இந்த ஒரு பாடல் இருக்கு. ஸோ அந்த பாட்டுடைய வீடியோ சாங் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ அந்த பாடலுடைய வீடியோ உங்களுக்காக. ஸோ எஸ், ஒரு டக்கரான வைபா இருந்துச்சு. I enjoy the song. Hope you all enjoy. எப்படி இருந்துச்சு? Thank you, thank you so much.
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ நம்ம படத்தில் நடிச்ச ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து யார் வரப்போறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு படம் சிறப்பாக வருதுன்னா அந்த படத்தை ஒர்க் பண்ணி ஹெச்ஓடிஸ் தான், டெக்னீஷியன்ஸ் தான் வந்து டேரக்டரோட பெயினை வந்து அப்படியே கம்மி பண்ணி விஷனை சூப்பராகிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ அப்படி நம்ம படத்துல ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர் சரவண வசந்த் சார் அவர்களையும் காஸ்டியூம் டிசைனர் அனுவாசன் அவர்களையும் மேடை கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இல்ல, அவங்க பேசல, என்ன பேசுறது என்ன பேசுறது அப்படின்னு கொஞ்சம் ஹெசிடண்டா இருக்கிறாங்க.
சீனியர் இருக்கும்போது நான் பேசக்கூடாதுல்ல, ஃபர்ஸ்ட் சீனியர் தான் ஸ்டார்ட் பண்ணணுன்றதுனால.
சரி, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க, நீங்க பேசிடுங்க.
சார் நல்லா சூப்பராக இருக்கு sir.
First of all, good evening to everyone, and thanks to everyone who is present here for making it here. And மெயினாக விஷ்ணு சாருக்கு thanks, because working with him was a great pleasure, to be honest, and நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. அவர் ஸ்டார்டிங்லேருந்து சாரோட அந்த the vision that he had and the conviction that he had in a film was clearly seen. And அது அவர் எங்களுக்கு நரேட் பண்றதுலயும் ஒரு சீன் சொல்லணும்னாலும் அதை திரும்ப திரும்ப எங்களுக்கு புரியிற வரைக்கும் அதை சொல்லி அதுல என்ன வேணும் அப்படின்றதுல ரொம்ப கிளீனா இருந்தாரு. And also thanks for the production, Sneha ma'am, Britto sir, Akash and everyone. Akash ஆக்சுவலாக செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. நான் ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு சீன்ஸ் பார்த்தேன், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. So yeah, thanks to everyone.
Thank you sir. Yes ma'am, உங்களுடைய costumes are always to be talked about.
என்ன பேசணும் சொல்லுங்க.
Hi madam.
எந்த படத்துக்கு நீங்க ஒர்க் பண்ணாலும் எல்லாரும் சொல்றாங்கல்ல ஸ்டைலிஷான ஒரு டிரெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஸ்டைலிஷான டிரெக்டர் பண்ணிருக்கிற ஒரு ஸ்டைலிஷான காஸ்டியூம் டிரெக்டர் நீங்க.
Thank you.
So please share a few words about Nesippaaya.
It was lovely working on the film, and Akash, you know we all love you. Little more, no Sneha? <laughs> Yeah. So yeah, it was lovely working on the film. I think look நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். Visual language is really nice. So நீங்களாம் பார்த்துட்டு சொல்லுங்க. <laughs>
She kept it simple.
Sure.
அவங்க வந்து ஒர்க் தான் பேசும் அப்படின்ற மாதிரி. But thank you so much. Thank you, thank you sir, thank you ma'am. ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம் அனு மேம்க்கும்.
அஞ்சலி, ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம்?
எஸ். ஆக்சுவலி இந்த இவெண்ட்லயே வந்து நிறைய விஷுவல் ட்ரீட்ஸ் இருக்கு எல்லாருக்குமே. இன்ஃபேக்ட் நிறைய பட டீம் மெம்பர்ஸ்க்கே நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நம்ம முதல்ல வந்து சாங்கோட மேக்கிங் வீடியோ ஒன்று காமிச்சோம். ஸோ இப்போ வந்து we have a BTS of the movie itself. ஷூட்டிங்ல பண்ண அட்ராசிட்டிஸ், அந்த அட்டகாசம் எல்லாம் அழகா ஒரு வீடியோவா வந்து பைல் பண்ணி வச்சிருக்காங்க. So we have a BTS of the film உங்க எல்லாருக்காகவும். Over to the video. ஒரு நல்ல கைத்தட்டலோட அந்த BTS நம்ம என்ஜாய்.
ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சாரும் முரளி சாரும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. தனியா ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து முரளி சாரும் உள்ள வருவாங்க. அப்போ சிவாஜி சார் வந்து முரளி சாரை பார்த்து கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இப்போ காவல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ முரளி சார் இருந்திருந்தாங்கன்னா இவங்களை பார்த்து இந்த பாட்டை கண்டிப்பா பாடியிருப்பாங்க. ஏன்னா இவர் நடந்து வந்தாலே மாசு அப்படிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. இப்போ இவருக்கு இருக்கிற கேர்ள் ஃபேன்ஸை வச்சோம்னா இந்த கேல பண்றதுக்கு இடமே இருக்காது. ஏன்னா அவ்வளவு கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆல் டைம் வைபு. இவர் வந்தாலே வந்து வேற லெவல்ல வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா சமீபத்துல கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் பார்த்தோம், ஒரு பெரிய படத்துல வேற நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம் அனைவருக்கும் பிடித்த அன்பு அண்ணன் அதர்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்?
அந்த லேடி அங்க பாருங்க மேடம். ஓகே ஏஞ்சலி, சூப்பரா ஜாலியா எல்லாருமே வைப் ஆயிட்டு இருக்கோம்.
எஸ்.
அடுத்து வந்து ஒரு அற்புதமான பாடல் நம்மளுடைய படத்துல இருந்து. என்ன பாடல் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், போனி போ அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து அரவிந்த் அவர்களை மேடை அழைக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Yes, give it up for Aravind for Podi Po.
இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய லைஃப் லெசன்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு விடுவாரு. அது அப்படியே நமக்கு ஜாலியா இருக்கும். ஒரு எப்படி சொல்றது, எனக்கு தெரிஞ்சு இவராலதான் எனக்கு 1.5 GB டேட்டால 1.1 GB போறதுக்கு காரணமே இவர் தான். ஏன்னா அவ்வளவு வீடியோஸ் வந்து இவருடைய மோட்டிவேஷன் ஸ்பீச் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். Actor, producer, music director, director Vijay Antony sir அவர்கள்.
ஆனா படத்துல கெட்டவன். Thank you, thank you, Mitchell. Thank you for that dialogue. Happy to be here. <laughs> That Mitchell, yeah. So anyway, so you know, Anu ma'am, Vishnu sir, they've been like family to me because I had the pleasure of doing a film with Vishnu sir in Hindi, Shershaah. And through that process, not only did I develop huge respect for him as a filmmaker, but also as an amazing human being. So I'm so grateful, sir, ma'am, that you've made me part of the Nessipaya family. And because of that, I think my family is extended. I think I really today Beyond the film, I'm so close to Akash, Sneha, Mitchell. Thank you so much for being so kind to me through the shoot. And I get to act with my favorite co-star, Kalki, once again. This is my third film with Kalki. Thank you, Xavier sir. Thank you, ma'am. Thank you so much for having me here. Really means a lot. And I wish Aditi and Akash all the very best. I mean, I really loved the way that you guys have performed in the solo violin song. And Yuvan sir, I must say that I believe Vishnu sir is one of the few directors in the country who has one of the best ears for music. And his music is tremendous. And now I know who his partner in crime is. And both of you have been making some fabulous music. So good to make your acquaintance. And I wish the team of Nesipaya all the very best for the 14th.
Thank you so much sir.
Thank you sir.
Thank you.
Angeline, அடுத்து நம்ம ஒருத்தரை கூப்பிட போறோம். அவர் யாரு அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஏவில பார்த்துடலாமா?
Yes
Hello sir.
Thank you sir.
Bala, thank you Bala.
sir.
I love you Bala, love you guys.
Always I love you sir, always.
We love you so much. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ எனர்ஜி. இப்போ நீங்க ஓடி வரதுலயும் தெரியுது, உங்களுடைய படங்கள்லயும் தெரியுது. You're so stylish. I mean, I keep saying things, but please.
அப்படியே ஓடி வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு அப்படியே ஓடி போயிடலாம். Anyway, very very good all. Our dear Sarath sir, I'm so honored to have you here. Thank you so much sir. Thank you for being with us. First, Sivakarthikeyan sir. கூப்பிட்ட உடனே நீங்க வந்தது it's very big deal for me. Yeah. You are an example, Sivakarthikeyan sir, because you have grown as an actor. ஒரு ஆக்டர் உங்களை பார்த்துருக்கேன், it gives me phenomenal growth. And you are the inspiration to all the new actors and most of them. And it's an amazing thing, Sivakarthikeyan. Thank you so much for being here, sir. This film is very special to me. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணும்போது ஒரு ஒரு ஜானர் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜானர் இருக்குன்னா ஒரு ஸ்டைலிஷாக பண்ணோம்னா அதே விட்டு போயிடலாம் அப்படின்றது இல்லாம you want to explore yourself something more. And this is one of the genres which I've not tried, which I'm really excited about. Service army பண்ணல, ஆர்மி பண்ணியாச்சு. I've never done a proper romance drama. So this I've really attempted. Britto sir, thank you so much for giving me the opportunity. And Sneha Britto, எனக்கு நல்லா தெரியும் உன்னை பத்தி பேசலன்னா அப்புறம் ராடு விழுவும். And thank you Sneha Britto. And by the way, எப்பவுமே ஸ்னேகா பிரிட்டோ வந்து இதை சொல்லவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. She is really a tough producer. Sarath sir, you are right, you are very right. ஏன்னா நைட் ஷூட் கேஸ் ஸ்டேஷன்ல போட்டு கும்ஃபு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என் கூட, சீக்கிரம் முடிக்க சொல்லி shoot. I have that evidence Sneha. Thank you so much. Akash, I still remember the first day shooting with you. You were sweating, man. கிட்டத்தட்ட எத்தனை, ரெண்டு ஷர்ட்டோ மூணு ஷர்ட்டோ மாத்திரமா உன்னை பார்த்து எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன் நான். But the first day ஷூட்ல every day I saw the growth in you as an actor, which is that good. Thank you so much. My technicians, I should really say, ஏன்னா நான் வந்து கண்ணா முன்னா ஓடி ஓடி ஷூட் பண்ணிட்டு இருப்பேன். ஆக்சுவலாக கேமரா ட்ரைஸ் அவர் வந்து விளக்காரன் ஒருத்தர் பார்த்துருப்பீங்க, அவர் தான் camera Bryce. It's a phenomenal work. ஏன்னா phenomenal work ஜென்ரலாக சொல்றது கிடையாதுங்க. Any lighting condition, anything.
படமும் வேற லெவலில் ஓட போகுது சார். கண்டிப்பா நாங்க எல்லாருமே அதை வெயிட் பண்ணி படம் வந்து பார்க்க போறோம். உங்க வெற்றி பட வரிசையில நேசிப்பாவும் கண்டிப்பா இருக்கும், நிச்சயமா அதை நான் நம்புறேன் சார். எப்பயுமே இந்த இடத்த நான் விடுறதா இல்லை சார். ஏன்னா எப்பயுமே நீங்க இருந்தீங்கன்னா.